எங்களுடைய குடும்பத்துல ஒரு வழக்கம் என்னன்னா, முதல் மகன் வம்சவிருத்தி செய்து குடும்பத்தை நடத்த வேண்டும், இரண்டாவது மகன் இறைவனுக்கு திருக்கோவில் பணிகள் செய்து இறைபணியை ஆற்றுவதற்காக அப்படின்னு பாரம்பரியமாக இருக்கின்ற குடும்பம். அதனால நான் பிறந்த பொழுதே அவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள், நான் என் வாழ்க்கை இறை சேவைக்காக, அண்ணாமலையான் திருப்பணிக்காக, பரமசிவ பரம்பொருளின் திருப்பணிக்காக என் முன்னோர்களும் குடும்பமும் முடிவெடுத்து விட்டது. என்னுடைய குடும்பத்துல 11 தொண்டைமண்டல ஆதீனத்தின் குருமகா சன்னிதானங்கள் என்னுடைய குடும்பத்திலிருந்து பட்டமேற்றிருக்கிறார்கள். பாரம்பரியமா வரலாற்றின்படி 233 குருமகா சன்னிதானங்களுமே என்னுடைய குடும்பத்திலிருந்து தான் பட்டமேற்றிருக்கிறார்கள் என்பது வரலாறு. ஆனா கடந்த 11 குருமகா சன்னிதானங்கள் நேரடியா ஃபேமிலி ஜீனியாலஜி ட்ரீயே ட்ரேஸ் பண்ணி வச்சிருக்கோம். என்னுடைய குடும்பத்திலிருந்து நேரடியாக உறவு முறை உடைய என்னுடைய முன்னோர்கள் தான் 11 குருமகா சன்னிதானங்களாக, கடந்த 11 குருமகா சன்னிதானங்களாக பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். இது மாதிரியான பாரம்பரிய சைவ குடும்பம்.